வீட்டை இல்லை.
வீட்டு இல்லையா?
இல்லை, ஆள் வீட்டை இல்லை, ஆள் வீட்டை இல்லை.
நான் உங்களை பார்க்கலாமா?
இல்லை, சாரி, நீங்கள் யூனிஃபார்மோட வாங்க. சாரி சார், நீங்கள் யூனிஃபார்மோட வாங்க.
ஐடென்டி கார்டு காட்டுவாங்க. ஐடென்டி கார்டு
இல்லை, நீங்கள் யூனிஃபார்மோட வாங்க. எனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு பயம். நான் தனியாக பிள்ளைகளோட இருக்கிறேன்.
நீங்க இப்படி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
நான் தனியாக பிள்ளை யார் எவருன்னு தெரியாம அவனுக்கு அப்படி வரவே இல்லாதே.
ஐடென்டி பாருங்க, ஐடென்டி தானே
ஆ, அப்படி நீங்க சிவில்ல வர வேண்டிய அவசியம் இல்லை. என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க முதல்.
உங்களோட நானா புரண்டா இருக்கு.
என்ன வாரண்டாயிரம் வாரண்ட் காட்டுங்க.
பாருங்க,
உங்களோட
என்ன வாரண்ட்? என்ன வாரண்ட்? என்ன வாரண்ட்?
ஆ வரண்டாயிரக்கு
என்ன எதுல வாரண்டா இருக்கு?
அது எங்க தம்பி
நீங்க காட்டுங்களேன் சார், பிரச்சனை இல்லை. நீங்க பிரச்சனை இல்லை, நீங்க காட்டுங்க.
இந்த ஃபோன் எடுத்து வந்து காட்டுங்க. எங்க இருந்து வந்துறீங்க? முல்லைத்தீவா? இந்த சேரு உடனே பிடிச்சி வர சொல்லி தான் வந்து
பிடிச்சிட்டு வர சொல்லி வந்தா நீங்க காட்டுங்களேன் வாரண்ட் எனக்கு. சும்மா வந்துட்டு தட்டிட்டு துறங்க துறங்க காட்டுங்க காட்டுங்கன்னா நான் என்ன சார் செய்கிறேன்? நீங்க யூனிஃபார்மோட வந்தா ஓகே.
யூனிஃபார்மோட இல்லை. நாங்கள் இப்படி தானே?
நானும் தனியாக இருக்கிறேன்.
ராதா ராதா
ஆ
ம், என்ன
இந்த பாருங்க, உங்களோட புரண்டு காட்டுறேன் போகிறோம்.
என்ன?
இந்த அப்துல் மஜித் முகமது ஃபிர்தாசானே அந்த
ம், எப்போ வரண்டாயிருக்கு? எப்போ கோர்ட்ஸுக்கு வராம விட்டவர்?
இங்கே இல்லை, இது
11ஆம் மாதம் 22ஆம் தேதி ஃபோன் அடிக்காது.
முல்லைத்தீவா.
எங்க எங்க இது என்ன சம்பந்தமா?
சாவகச்சேரி, சாவகச்சேரி தெரியுமா?
என்ன சம்பந்தமா? ஒரு
அது சரி, எங்களுக்கு இது அதுதான் சம்பந்தமாக தெரியும்.
அது தெரியாமா?
உரம் மட்டும் தான் எங்கள்கிட்ட இருக்கு.
வாரண்ட் மட்டுமே ஒரு பேப்பர் காட்டுங்க. நீங்க போட்டோ காட்டி சரி வராது. டோனோ அப்படி எனக்கிட்ட சொல்ல இயலாது. நீங்க அந்த ரூல்ஸ் இல்ல சார். நீங்களும் வீடியோ எடுக்கலாம், நானும் எடுக்கிறேன். நான் இது நீங்க இந்த ரூல்ஸ் வந்து காமனா எல்லாருக்கும் உண்டு தானே. சட்டத்தை மதிக்கிறோம், சட்டத்தை மதிக்கும், பிரச்சனை இல்லை.
எல்லாருக்கும் வந்து அதுதான் சொல்றோம். அப்பாங்கம்மா கொஞ்சம் தள்ளுங்க, நான் பார்க்குறேன்.
ஆ, நோ நோ நோ, இல்ல நீங்க பொம்பளையோட வாங்க.
ஆ என்ன
நீங்க அப்படி உள்ளுக்கு என்ட்ரு ஆகுறேன்னு சொன்னா பொம்பளையோட வாங்க.
பொம்பளை என்னது ஏம்மா
நீங்க உள்ளுக்கு என்ட்ரு, பொம்பளை போலீஸோட வாங்க உள்ளுக்கு என்ட்ரு ஆகுறேன்னு சொன்னா அப்படி என்ட்ரு ஆகல.
ஏனென்றால் இது வறண்டு சரியாக்கா?
நீங்க அனாவசியமா அத்துமீறி நடக்கிறதுக்கு ட்ரை பண்ண வேணாம்.
இது வறண்டு சரியா?
நீங்க வாரண்ட் ஓகே, நீங்க வாரண்ட் ஓகே சார், நான் மதிக்கிறேன்.
உங்களுக்கு வறண்டையும் காட்டி நீங்க செக் பண்ண ஏலான்னு சொன்னா சரியா? உங்களுக்கு எதிராக நான் கட்டாயம் நீதிமன்றத்தில் சரியா?
எக்ஸ்கியூஸ் மீ சார், எனக்கு லேடி போலீஸோட வந்து நீங்க உள்ளுக்கு என்டர் ஆகுங்க.
உங்க
நீங்க எப்படியே நில்லுங்க, நோ ப்ராப்ளம். நீங்க எப்படியே நில்லுங்க, இவிடத்து நில்லுங்க, அங்கால நில்லுங்க.
சரியா? உங்களுக்கு எதிராக உங்களுக்கு எதிராக நாங்க நீதிமன்றத்தில் சொல்லி இப்படியே வர்ற மனுஷி எங்களை செக் பண்ண விடலன்னு சொல்லி செய்கிறோம்.
நீங்க லேடி போலீஸோட வந்து என்டர் ஆகுங்க. என்ன ஓகே, அப்படி ஒரு ரூல்ஸ் இருந்தா ஓகே, அப்படி ஒரு ரூல்ஸ் இருந்தா ஓகே, அப்படி ஒரு ரூல்ஸ் இருந்தா நீங்க அப்படி செய்யுங்க, ஓகே, நான் ஒத்து வரேன், நான் ஒத்து வரேன், நோ ப்ராப்ளம்.
நாங்கள் அதை செய்கிறோம். அப்படித்தான் செய்வோம். ம்
அப்படி ஒரு ரூல்ஸ் இருந்தா ஓகே, நான் ஒத்து வரேன், நோ ப்ராப்ளம்.
சரி, நான் அதை ஓய் மாதிரி சொல்லி செய்கிறேன்.
ஓகே,
ம் இப்படி சார் சொல்லுங்க. இப்படி
லேடி யாரு நான் கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள செக் பண்ணுங்க, நோ ப்ராப்ளம்,
தம்பி
நோ ப்ராப்ளம். எனக்கு நீங்க எப்படியே நில்லுங்க, எனக்கு அது பிரச்சனை இல்லை.
ஆள் இல்லை, ஒரு
5.
பிள்ளைகள் சும்மா விரண்டு போகுதல். இப்படி இதுல அதிகாரத்துல அது செய்யக்கூடாது.
அக்கா, நீங்க போலீஸுக்கு சரியா போயிருந்தா, நீதிமன்றத்துக்கு போயிருந்தா நாங்க இந்த டைம்ல உங்களை விட வர வேண்டிய அவசியம் இல்லை.
நீங்க அது சம்பந்தமா அவரோட பேசிக்கொள்ளுங்க, அது பிரச்சனை இல்லை. நீங்க எனக்கிட்ட வந்து நீங்க எப்படி மிரட்ட வேண்டிய அவசியம் இல்லையே.
உங்களை வீட்டை நாங்கள் உங்கள்ட்ட நான் மிரட்டலையே, உங்கள்ட்ட மிரட்டலையே.
மிரட்டலையம்மா, மிரட்டலையே. நீங்க என்னம்மா?
சார், நீங்க வந்து பாருங்க, நான் பிரச்சனை இல்லை. நீங்க இப்படியே நில்லுங்க, இல்ல அங்காலே நில்லுங்க, சர்ச் பண்ணுங்க. யாராவது லேடியோட வந்து சர்ச் பண்ணுங்க, நானும் வரேன் பின்னால. எனக்கு ஏன் அப்படி வீட்டுக்குள்ள வரையலாது சார்.
செக் பண்றது சும்மா.
தனி எங்கட ரூல்ஸ் படி மார்க்கப்படி அப்படி வரையலாது, அப்படி வரையலாது
அப்படி வரையலாண்டா சட்டத்துக்கு முரணா சட்டம் என்னன்னு தெரியுமா? இது இலங்கை சட்டம்.
சார். எனக்கு சட்டம் தெரியாது சார், நான் லோ படிக்க இல்லை, எனக்கு சட்டம் தெரியாது, எனக்கு சட்டம் தெரியாது, நான் லோ படிக்க இல்லை சார்.
ஆ இருங்கம்மா பாப்போம்.
சரி, நீங்களே நில்லுங்க சார், பிரச்சனை இல்லை.
என்னக்கு கதவை கேள்வி
ஓ, பின்னுக்கு போய் பாருங்க. ஆனா அப்படி இருட்டுல தனியா போறது எனக்கு என்னமோ அசம்பாவிதமா விளங்குது.
லைட்டில் போட்டுங்கம்மா.
லைட் இல்லைங்க, அடிபட்டு போயிட்டு.
இல்ல, இதை கொண்டு வாங்க, போயிட்டு கொண்டு வாங்க.
அங்க இல்லை, நான் பார்த்து நாங்க இல்லை.
டோச்சோட வாங்க, நோ ப்ராப்ளம், வாங்க.
நீங்க நான் எங்களுக்கு பின்னால வராங்க.
இல்ல நானும் வருவேன். அப்படி இல்லை சார், இப்ப எல்லாம் வித்தியாசமா நடக்குது.
ஓ சரி சரி.
என்ன நீங்க உங்களோட ரூல்ஸ சொல்றீங்க?
அப்படி நாங்க
இல்ல சார், இல்ல இல்ல நீங்க சொல்லுங்களேன் பரிசுல இருந்து.
சமாதியா இல்லை இல்லை, அவங்க பாய்
நான் சொல்றது சரிதானே? இப்ப எந்த வீட்டை செட் பண்ணக்குள்ள நான் பின்னால நிக்கலாம்,
நீங்க நில்லுங்க, அது பிரச்சனை இல்லை.
சரி சரி.
பிரச்சனை இல்லை சார். என்னன்னு சொன்னா இப்ப நடக்கிற விபரீதம் தானே.
இல்ல நீங்க
ஓ நான் வருது பிறந்த தெரியும்.
ஓகே, பிரச்சனை இல்லை சார். இப்ப நீங்களும் பிள்ளைகள் பொண்டாட்டி பிள்ளைகள் ஏதோ உங்களுக்கும் ரூல்ஸ் இருக்குதானே. அப்படி என்று சொன்னா அப்படி ஒன்று நடந்தா அப்படிதான் இருக்கும். எல்லாருக்கும் பிள்ளைகள் பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாம் இருக்கு. வீட்டுல நடக்கக்குள்ள என்ன ஏதுன்றப்பா
முதல்ல ஒரு தரம் வந்து நான் தான் கூட்டிட்டு போனேன், ஞாபகம் இருக்கா? உங்களோட வேலை ஞாபகம் இல்லை என்ன?
எனக்கு ஞாபகம் இல்லை சார்.
உங்களோட வேலை முதல் ஒரு தரம் வரண்டில் வந்து கொண்டு வந்தான் ஒரு நாள் இங்கே வரண்டுக்கு ஒரு தரம் ஓ வந்து கூப்பிட்டு 3 நாள் ஒரு நாள் 2 நாள் வந்து கூப்பிட்டு அப்பா இல்லைன்னு சொல்லி நீங்க ஞாபகம் இருக்காமா?
பகல் டைம்ல இருக்காவன். அது இந்த இது கேஸுக்கு போகலன்ட்டு சொல்லி.
அன்னையில தெரியும் போலீஸ் தானே. இப்போ தெரியும் போலீஸ்.
இல்ல நீங்க கூப்பிடும் போது தெரியாதானே எனக்கு?
இப்போ தெரியும் தானே, இப்போ தெரியும் தானே.
இப்ப இப்படி சீல்ல வந்து வீட்டுக்குள்ள போக வேண்டிய அவசியம் இல்லையே. இப்ப நீங்க சந்தர்ப்பத்தை சொல்றபடியா அவன் சிலைக்கு பார்த்து சொல்றேன். சடன்லி வந்து என்கிட்ட நான் இப்படி ஒன்று சொன்னா அப்படி நம்ப வேண்டிய அவசியம் இல்லையே.
உங்களை மாத்தி எங்க, உங்களை மாத்தி எங்க?
மாத்திய வழியில வேலையா போனவர்.
வரண்டோட அன்றைக்கு வரண்டோட வந்தீங்க, அன்றைக்கு வரண்டோட வந்தீங்க. இப்ப வரண்ட் பிரச்சனை தானே சொன்ன நீங்க. வரண்ட் இருக்கு, வரண்டு பிடிக்க வந்தேன்னு சொல்லி வரண்டோட அன்றைக்கு வந்தீங்க, ஓகே கொண்டு போனீங்க. இப்ப வரண்ட் இல்லாமலுக்கு சும்மா வந்து வீட்டுக்குள்ள போடுறதுக்குன்னு சொன்னா அப்ப அப்படி அனுமதிக்க இயலாதே.
இல்லை, அதுதான் போட்டோ.
சொல்லுங்க பாப்பா. நீங்க இல்ல போலீஸ் ரூல்ஸ் படி நீங்க என்ன செஞ்சிருக்கணும்?
அதுதாங்க அந்த வாரம் போட்டோவில் காட்டுனா உங்களுக்கு அந்த போட்டோ இருக்கு தானே.
வந்து வந்து எனக்கிட்ட வரண்ட காட்டிருக்கணும். ஒரு நாளைக்கு வரண்ட் இருக்குமா எங்கன்னு சொல்லி கேட்டிருக்கணும். நீங்க சடனா வந்து கதவை திறங்க போக போறோம் அப்படின்னு சொன்னா அது என்ன சார்?
தப்பு தக்கண்டு கதவு திறக்க இல்லை உங்களை கூப்பிடு.
அப்படி இல்லை, நீங்க அப்படித்தான் சொன்ன நீங்க. அப்படி அது அது
நாங்க கூப்பிட்டு தானேம்மா போலீஸ் நிச்சயம் வாங்க வாங்கன்னு சொல்லி.
நீங்க யார்கிட்ட வேணாலும் நீங்க ஒரு கதைச்சிக்கிட்டு எனக்கு நீங்க வேலையா தான் சார் வந்து உங்களோட வேலையை பாருங்க.
எங்களுக்கு வேலை இருக்கிறபடியா தான் நாங்க வாரோம்.
நான் அதுக்கு எந்த தடங்களும் இல்லை.
நீங்க வேலையை பார்க்க ஒரு அப்படி பாக்குறேன்.
நீங்க ஏதாவது செய்யுங்க.
நீங்க கிட்டத்தட்ட அரை மணிக்கெல்லாம் வாரம் வாரான்னு சொல்லி உள்ளுக்குள்ள இருந்த நீங்க.
நான் அப்படி இருக்கவே இல்லை. நீங்க பொய் சொல்லவே தேவையில்லை.
நீங்களும் போய் சொல்ல தேவையில்லையம்மா.
நீங்க பொய் சொல்ல தேவையில்லை சார். சும்மா ஏன் சார் எனக்கு ஆல்ரெடி ப்ரெஷர் இருக்கு.
நீங்களும் சொல்ல வேண்டாம்மா. எங்கள்கிட்ட போறது இருக்கம்மா.
உண்மைக்குமே எனக்கு ப்ரெஷர் ஏறிக்கிட்டு இருக்கு. நீங்க சொல்லும் போது எனக்கு சரியா உண்மைக்கு அப்படிதான் போய் அட்மிட் ஆகணும்.
பிரஷரா உங்க வைத்தியசாலை போங்கம்மா. பேச்சு
ஏன் காரணம் நீங்க சும்மா தேவையில்லாமலுக்கு பேசாதீங்க.
இது நீங்க எங்களை காசு கட்டி நீங்க
சும்மா தேவையில்லாம தயவு செய்து பேசாதீங்க சார். நீங்க வந்த உடனே சர்ச் பண்ணிட்டு பாருங்க சார்.
இல்லையம்மா. எங்கள்ட்ட இருக்கு
நான் எந்த தடையும் இல்லை.
விடலையம்மா. நீங்க விடாம தப்பிக்க விட்டுருக்கீங்களே இப்ப.
நான் தப்பிக்க விட இல்லை. தப்பிக்க நீங்க விட்ட நீங்க எந்த கடமையா பிடிக்கிறது? உங்களோட கடமையா பிடிக்கிறது?
கதவு விடலையம்மா.
போலீஸ்காரர் உங்களோட கடமையா எந்த கடமையா பிடிக்கிறது?
எங்கட கடமை
கதவை எதுக்கு திறக்கிற? ஓடினா பிடிச்சிருக்கலாம் தானே. நீங்க வெளியில ஓடினா நீங்க 3 பேர் நிக்கிறீங்க, பிடிச்சிருக்கலாம் தானே.
பின்வழியாலம்மா ஓடின.
பின்வழியாலே முன்வழியாலே பாஞ்சு ஓடினா பறந்து ஓடினீங்க, பிடிச்சிருக்கலாம் தானே.
எப்படி அம்மா குடிக்கிறா?
என்ன எப்படி அம்மாண்டு கேக்குறீங்க?
பிறகு வெளியே
சும்மா விதண்டாவாதமா பேசுறீங்க நின்றுகிட்டு.
அப்படி இல்லம்மா, கதவு கிட்ட கதவு கூட
ஒரு இதா பேசணும். எங்களுக்கு இந்த நாவு புரட்டி பேசுறதுக்கு தெரியாது.
சரி பாப்போம், போடுங்க பாப்போம். கொஞ்சம் இருங்க பாப்போமா.
சும்மா பேசிட்டு இருக்கிறீங்க. நீங்க சர்ச் பண்ணுங்க, நானே சொல்றேன். நான்
මොනවා? කවුද ඉන්නේ කණ්ඩ?
මෙයාගේ මාත්‍යා.
ඔව් එන්න කියන්න වහාම.
இல்ல சார், அவர் இல்ல, அவர் இல்ல.
ඈ? ஏன்? ඈ?
இவங்க வந்த வரதுலயே கதவை திறந்துட்டு திரு உள்ளுக்கு வர எடுத்தாங்க. அப்ப இப்படி உடுப்போட வர எடுத்தா யூனிஃபார்மோட வந்தா ஓகே சார்.
නෑනේ පොලිසිය. ඔව්.
எனக்கு இப்படி வந்துட்டு கதவை திறன்னு சொல்லி உள்ளுக்கு வந்தா நான் ஒன்றாக விடல சார்.
ආ பேர் என்ன? பேர் என்ன? அவர்ட்ட பேர் என்ன?
முகமது ஃபிர்தௌஸ்.
என்ன பேரு?
எனக்கும் தெரியும் சார், நீங்க சொன்னாதான் எனக்கு தெரியும்.
பயம் வேணாம்.
இல்ல இல்ல சார், ஆள் நீங்க வாங்க, யாராவது வாங்க, ப்ளீஸ் வாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
நானும் என் பிள்ளைகள் தான் இருக்கிறேன், வாங்க. கொஞ்சம் வாங்க. என்ன கேஸ்ன்றது சொல்லுங்க எனக்கு. வாங்க,
This house. අරගම් පොඩක් අර ලයිට් போடுங்க.
லைட் போடுங்க.
ලයිට් போடுங்க.
ம் பாருங்க
වෙනවා ගියා දන්නේ
பாருங்க சார், நோ ப்ராப்ளம். பாருங்க, நீங்க பாருங்க, இந்தாங்க பாருங்க பாருங்க சார்.
නේද? ගෙදර ඉඳලා ගියා නේද? ඈ බං?
ගෙදර ඉඳලා ගියාද දන්නේ නැහැ.
இந்த லைட் போடுங்க.
இல்லையா அவரு?
මෙයාට කියන්න වීඩියෝ කරන්න නෙමෙයි ඕක ගිහිල්ලා PR කරනවා හරිද? මේ ගනින් PR කරලා දාන්න. ජොබ් එකට මේවා කරන්න හදන්නේ. හරිද? මිනිස්සුන්ට උදව් කරන්න කියලා.
இல்லையா அக்கா?
இல்ல, என்ன சார் இது கேஸ் எனக்கு தெரியும்.
அவங்க நீங்க நிப்பாட்டுங்க, நான் சொல்றேன். அது நீங்க எடுக்கிறத பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க.
நாங்க யூனியன் தான் எங்களோட கடமைக்கு வந்திருக்கோம்.
ஓம் சார், நான் இல்ல சார், பிரச்சனை இல்லை, நீங்க சொல்லுங்களேன்.
நீங்க அதை கொஞ்சம் மேய்க்க நான் சொல்றேன். உங்களோட அவரு அவங்களோட அவருக்கு வரன் இருக்குது, அவரை தேடி வந்திருக்கிறாங்க.
ஓ, இந்த மிஸ்டர் தான். ஆ ஓ ம்.
சரியோ?
அது නැද්ද? මෙයාට කියන්න මේ වීඩියෝ කරලා මං ගෙනිලා කරලා දාන කියලා මේක කරලා හරිද?
ஓ, நீங்க வீடியோ பண்றதை பற்றி பிரச்சனை இல்லை. நாங்க கடமைக்கு வந்திருக்கோம்.
இல்ல ஏன் சார் நீங்க யூனிஃபார்ம் ஏன் வீடியோக்கு இது செய்றீங்க நீங்க?
அது பிரச்சனை பாரு விஷயம் சரியோ? இல்ல, இது உங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயம்.
சொல்லுங்களேன், எனக்கு என்ன விஷயம்?
உங்களோட
என்ன சார் அதுக்குள்ள அவர் பூந்துகிட்டா இருக்கிற
அவருக்கு வரன் இருக்கா?
කටට බය වෙන්නේ නැහැ කියපන් හරිද මේ?
வரண்டங்காக்கா எல்லா இடம் தேடணும்.
කටට බය වෙන්නේ නැහැ කියපන්.
ஆ
කෝට් ඕඩර් එකට අවිල්ලා තියෙන කියපන්. හරිද?
சரியோ? இது வந்து நீதி கதைகளுக்கும் இது வந்து வரண்டு வந்து சும்மா நாங்க போலீசால தாரல,
ඔව්. අපිට මේවා වැඩක් නැහැ. හරිද? කෝට් ඕඩර් එකට අවිල්ලා තියෙන.
சார்?
நீதிமன்றத்தால கொடுக்கறதான் வரன். சரியோ? இஷ்யூ பண்றது உங்களோட அவருக்கு வரன் இருக்குதா?
ஓம் நீங்க இப்படி இங்க கொஞ்சம் பாருங்க, இப்படி வந்துட்டு என்ன நான் வீட்டுல தனியா இருக்கிறேன், நீங்க இப்படி வந்து இதுக்குள்ள அடுப்புக்குள்ள சர்ச் பண்ற வரண்டுக்கு அடுப்புக்குள்ள பூந்துகிட்டு இருக்கிறையா? நான் கேக்குறேன்.
சொல்றது கேளுங்களேன்.
ஓம் சார், சொல்லுங்க சொல்லுங்க.
வறண்டுக்காராக்கள் எங்கே முழிக்கலாம்?
அடுப்புக்குள்ள அடிக்கிறியா சார்?
ஒளிச்சாதான்
ஏன் ஒழிக்கல? எத்தனை பேர் பிடிச்சிருக்கீங்க?
இந்த அடுப்பு கேஸ் அடுப்பு மென்ன மேத்தியான கேஸ் அடுப்பு, இந்த கேஸ் அடுப்புக்குள்ள அடிக்கிறியா சார்?
இந்த கேஸ்
மேகம் வருவேன்னா மேகக்குள்ள வருவே.
ஆ என்ன சார் நீங்க எனக்கு என்ன கொஞ்சம் ப்ளீஸ் தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்லுங்க சார், இது என்ன வாரண்டி இருக்கு?
இல்ல அவருக்கு வறண்டு என்னன்றா கோட்டால வந்துரு.
என்ன வாரண்ட் சார் கோர்ட் சார் எனக்கு சொல்லுங்களேன் சார்.
கோட்டால பொடியான என்று வந்து கேட்க என்னன்னு தெரியாது. வழக்கு நம்பர் கொடுத்து வந்துருக்கு. சரியானே?
என்ன சார் நீங்க வழக்கு நம்பர் கொடுத்து வந்திருக்கு, என்ன கேஸ்ன்னு தெரியும், வரண்ட் வரண்ட் எல்லாருமே சொல்றீங்க.
உங்களை அவர்கிட்ட கேளுங்க. உங்களை அவர்கிட்ட கேளுங்க.
சொல்லு, அவருக்கே தெரியுங்க.
உங்களை அவர்கிட்ட கேளுங்க.
நான் சொன்னா தானே இப்ப தெரிய வரும்.
சரி, அவரை கூட்டிட்டு வாங்க நம்ம போலீஸுக்கு.
வரண்டுட்டு வந்தா அவர் சொல்லணும் தானே சார் வேணும்.
சரி, இப்ப விளங்க இல்லையா? நீங்க அவரை கூட்டிட்டு வாங்க நம்ம போலீஸுக்கு.
அக்கா அவங்கள வரன் காட்டுங்க, அந்த பொருளை காட்டுங்க. நானு
எனக்கு நான் இதான் தாழ்மையா தான் சார் கேட்கிறேன், எனக்கு விளங்காததால தான் கேட்கிறேன், எனக்கு விளங்காததால தான் சார், ப்ளீஸ் சார்.
இல்ல, நான் அதான் கேக்குறேன். ரைட், அதை விடுங்க, அதை விடுங்க. ரைட், இப்போ உங்களுக்கு விளங்கித்தானே?
இல்ல சார், எனக்கு இப்பயும் விளங்கல, என்ன வரேன் சார்,
ரைட் ரைட், நிப்பாட்டு
போட்டோ
தயவு செய்து சொல்லுங்க. இதுல வந்துட்டு என்ன
தம்பி, இங்க வா, இங்க வா.
ඕඩර් එක පෙන්නන්න වහාම මෙයාට ඇවිල්ලා කරලා පොලිසියට බාර දෙන්න
வரண்டு வரண்ட சொல்லும்.
அது காட்டுங்க.
කියන්න ඔය මාස ඇවිල්ලා කරලා.
ஒரு காட்டுங்க.
நீங்க இதோட
ஏன்
போலீஸ் வந்தும்
எடுத்துட்டு அவரை கூட்டிட்டு வந்து போலீஸுக்கு நாளே கிளம்புறோம். நான் வாங்க.
හරිද?
பாதாகிரியுமே சரி, அவர்கிட்ட என்னன்னு கேளுங்க.
ඔව්.
கேட்டுட்டு நாளைக்கு கொண்டாங்க.
நீங்க தெரியும், உங்களோட
ஏ
ගෙනින්න මොනා කරන්නේ?
அவருக்கு வழக்கு இருக்குதான்.
ம்
சரியா? வறண்டு போகாதல ஓப்பன்
அவர்கிட்ட கேளுங்களாக்கா, உங்களோட அவர்கிட்ட முல்லைத்தீவு இதுல என்ன வழக்கு இருக்கு சாவகச்சேரி
சாவகச்சேரி. சாவகச்சேரி.
මෙයාට කියන්න.
இங்க இல்லையா, அங்கதே வரண்டு ஓப்பன் வரன். சரியா?
ஆஹா
හරිද?
திறந்த புடியானை
ஆஹா
පොලිස් ජොබ් එකට ඩිස්ටර්බ් කරනවා නම් මෙයාට දාන්න ජේල් කරලා දානවා කියන්නේ.
கொடுத்திருக்குது. சரியா? அது வந்து வறண்டு வந்து போலீஸால கொடுக்குறதுல வந்து நீதிவான் தான் வறண்டு இஷ்யூ பண்ற.
ம் ம் சரி
அவருக்கு வறண்டு இருக்குது. சரியா? நீங்க அவர்கிட்ட கேட்டு பாருங்க.
அவருக்கு தெரியும் தானே, அவருக்கு தெரியும்.
அவருக்கு தெரியாம இருக்குமா?
යන්න තිබ්බා.
சரி சார்.
වැඩක් නෑනේ.
சரி, கதவை போட்டுங்க.